ப்ரௌன்ல ஃபுல்லாவே ஃப்ளாரல்ஸ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் ரோஸ் ஃப்ளாரல்ஸ் அழகா இருக்குல்ல. இதுவுமே front zip, collar neck, back side neck வந்து நல்லா ஒரு ஹை காலர் கொடுத்துருக்காங்க. Pure cotton, height and breadth available இருக்கு. Only for one double nine, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டுமே. தமிழ்நாடு ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துருக்காங்க. மினிமம் அஞ்சு நைட்டிஸ்க்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, நல்ல ஒரு வயலட் கலரு. வயலட்ல ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு பிரிண்டட் டிசைனு, நல்ல ஹைட்டு, நல்ல பிரெத் இருக்கு. ஒன் டபுள் நைன் மட்டுமே. So S, M, L size கூட அவைலபிள் இருக்கு. வாட்ஸ்அப் கனெக்ட் ஆயிடுங்க. இது பாருங்க, mustard and lavender violet colour, brinjal colour, front zip, patch neck, front pocket இருக்கு. Only for one double nine, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டுமே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு maroon and cream colour combination, elastic type தான், பட் நல்ல ஹைட், நல்ல பிரெத் இருக்கு. சூப்பராக இருக்கு. ஒன் டபுள் நைனுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன சைஸ்டா இது?
அது double X L.
Double X L size, double X L only for one double nine. Beautiful collections, ஹாசமாக இருக்கு.
L size ma'am. L.
அடுத்தது எல் சைஸ். எல்ல patch work, front zip, pure cotton, front pocket, one double nine மட்டுமே. பிளஸ் ஷிப்பிங். மினிமம் மூணுல இருந்து அஞ்சு பத்து நைட்டிஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இது பாருங்க, பியூட்டிஃபுல் நல்ல ஒரு பிரவுன் ஷேட்ல multi colour floral designs, one double nine X L size.
X L ma'am.
இப்போ நான் சொல்ற சைசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு, வேற சைசஸ் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் தான். Multi colour floral prints, pure cotton. பரவாயில்லடா, எல்லாமே one double nine, one double nine plus shipping. இது பாருங்க, ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல மட்டும் உங்களுக்கு ஃபுல்லாவே பிரிண்டட் ஃப்ளாரல் பிரிண்ட்ஸ். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டுமே. Elastic type, pure cotton, only for one double nine plus shipping. Sizes WhatsApp connect ஆயிடுங்க. நான் சொல்ற சைசஸ் மட்டுமே. இப்போ காமிக்கிறது எல் சைஸ். நல்ல ஒரு cross patch and embroidery work பண்ணியிருக்காங்க. Full printed, only for one double nine plus shipping.
One double nine.
Wow, beautiful mustard.
Two double nine.
மஸ்டர்ட்ல full ஃப்ரண்ட்ல வந்து zip, double layer piping neck கொடுத்துருக்காங்க. Wow, nice colour. ஆமா ஷர்மிமா. ஸோ பாருங்க, இந்த நைட்டில வந்து உங்களுக்கு சைட் பாக்கெட் இருக்கு. இதுவுமே பியோர் காட்டன் தான். சைட் பாக்கெட் அவைலபிள் இருக்கு. குவாலிட்டியா இருக்கானா நைட்டி, செம்ம குவாலிட்டி. இது எவ்வளோடா?
அது ஒன் டபுள் நைன் மேம். இதுக்கு மேலே வரதெல்லாம் two double nine.
One double nine மட்டுமே, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பிளஸ் ஷிப்பிங். இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே டூ டபுள் நைன். இதுவுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். ஃப்ரண்ட்ல வந்து பட்டன்ஸ் அண்ட் ஃபிளீட்ஸ் கொடுத்துருக்காங்க. Beautiful collections, very branded nighty. Two double நைனுக்கு வாய்ப்பே இல்லை. டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. எக்ஸ்க்ளூசிவான nighty collections from Sri Lakshmi's first lady. எல்லாமே பிராண்டட் நைட்டிஸ் இன்னைக்கு ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ only for two double nine plus shipping. A wow, high collar neck, நல்ல ஒரு brinjal white and green colour combination, only for two double nine plus shipping.
So இது பாருங்க, நல்ல ஒரு மஸ்டர்ட்ல மரூன் காம்பினேஷன், சைட் பாக்கெட் இருக்கு. Only for three double nine. அடுத்து வர சீரிஸ் எல்லாமே three double nine. So take on screenshot and go to WhatsApp number for booking product from Sri Lakshmi's First Lady. சேலம்ல locate ஆயிருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, பேட்ச் நல்ல ஹைட்டு நல்ல பிரெத் இருக்கு. Beautiful colour combination, only for three double nine, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. இது பிளெயின் மஸ்டர்ட் எல்லோல நெக் போர்ஷன் வந்து உங்களுக்கு யோக் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல பட்டன்ஸ். த்ரீ டபுள் நைன் மட்டுமே. அடுத்ததுடா
த்ரீ டபுள் நைன் தான் மேம் எல்லாமே.
எல்லாமே த்ரீ டபுள் நைன். ஸோ இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே த்ரீ டபுள் நைன். இதுவுமே பாருங்க, நல்ல ஒரு க்ரீம்ல வந்து maroon colour combination full florals. Yoke portion வந்து உங்களுக்கு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மெரூன் கலர்ல patch and kantha stitch work பண்ணியிருக்காங்க. அதுலேயே canvas work, side pocket available இருக்கு. Only for three double nine, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. ஸோ இதுவுமே உங்களுக்கு நல்ல ஹைட்டு நல்ல பிரெத் அவைலபிள் இருக்கு. ஸோ புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. So only for three double nine, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. நல்ல ஒரு lemon yellow colour with green colour combination, three double nine plus shipping. Quality வேற லெவலில் இருக்க nighties. Lavender colour with white colour combination. Yoke ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி அண்ட் பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஹைட்டு நல்ல பிரெத் இருக்கு. சைட் பாக்கெட் இருக்கு வித் ஓவர்லாக்கோட. த்ரீ டபுள் நைன் மட்டுமே. இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாகவே போல்கா டிசைன்ஸ் வித் ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி கவர் பண்ணியிருக்காங்க. Floral designs three double nine மட்டுமே. இதுவுமே நல்ல ஹைட் நல்ல பிரெத், பியோர் காட்டன் நைட்டிஸ். அடுத்தது சி ப்ளூ கலர். யோக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர்ல பாந்தினி த்ரெட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. பாந்தினி டிசைன் அண்ட் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. டப்புன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான் மேம். டேப் இருக்கா மேம்? டபுள் எக்ஸ்எல் என்ன measurement ma'am? Bust size
Bus size வந்து
நல்ல ஹைட்டு நல்ல பிரெத் இருக்கு மேம். நான் பஸ்ட் மெஷர்மெண்ட் இப்போ பார்த்துட்டு சொல்கிறேன் மேம் உங்களுக்கு. டபுள் எக்ஸ்எல் தான் நான் கையில் வச்சிருக்கேன், இப்போ பார்த்து சொல்கிறேன். Only for three double nine, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. டப்புன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மிஸ் ஃபர்ஸ்ட் லேடியோட எக்ஸ்க்ளூசிவான நைட்டிஸ் இது எல்லாமே பியூட்டிஃபுல் நைட்டிஸ். இது எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் வெரைட்டிஸ். இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துருக்காங்க. Only for three double nine, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. ஸோ அடுத்தது பாருங்க, இதெல்லாம் பாருங்க, த்ரீ டபுள் நைனுக்கு வாய்ப்பே இல்லை. பேக் சைடுமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃப்ளீட்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக் போர்ஷன்லையுமே only for three double nine plus shipping. நல்ல ஹைட்டு நல்ல பிரெத்து. டபுள் எக்ஸ்எல் சைஸ் இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே only for three double nine. எல்லாமே premium varieties and quality nighties with pocket and ஓவர்லாக்கோட three double nine மட்டுமே.
கத்தான் மேம். இது ஒரு பீஸ் தான் இருக்குது.
ஸோ கஃப்தான்ல ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. Price three double nine.
Three.
ஏ சூப்பர்ப்பா. கஃப்தான் நைட்டி உங்களுக்கு த்ரீ டபுள் நைனுக்கு சூப்பர். இங்கே லேஸ் ஒர்க் அண்ட் ரோப்பெல்லாம் கொடுத்து சூப்பராக இருக்கு. ஒரு பீஸ் தான் இருக்கு. வேணுங்கிறவங்க டப்புன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ Sri Lakshmi's first lady அவங்களுடைய எக்ஸ்க்ளூசிவான நைட்டிஸ் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க. புக்கிங்ஸ் வேணும் அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Nine seven eight seven double.